தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியில வருகிறோம் தான் சொல்லி சொல்றேன். அதான் சொல்றேன், எங்க நிலைப்பாடு என்னங்கிறத டிசம்பர்ல அறிவிப்பேன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேல நான் தமிழ்ல தானே சொல்றேன். நான் அமைதியாக இருந்தாலும் சற்று காலம் பொறுத்து இருந்து முடிவெடுப்போம் என்று இருந்தாலும் எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் என்னை பார்க்கின்ற பொழுதெல்லாம் நான் யாரை எதிர்த்து இந்த இயக்கம் கண்டோமோ அவர்களை தோளில் தூக்கி செல்ல நாம் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல, நல்ல முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நானும் 3-4 மாதங்கள் டெல்லியைச் சேர்ந்தவர்கள் நல்ல ஒரு முடிவெடுப்பார்கள் என்று காத்திருந்தோம். ஆனால் அதற்கு வாய்ப்பு தெரியவில்லை. அதனால் டிசம்பர் மாதத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை பற்றி நாங்கள் உங்களுக்கு தெரிவிப்போம்.
பாஜக வந்து தமிழகத்துல ஒவ்வொரு கட்சிக்கும் தோழமையோட கொண்டு உடைப்பு நிலையை ஈடுபட்டா பெரிய
அதை பற்றி எனக்கு தெரியாது.
பாஜக கூட்டணி வெளில வரீங்களா?
தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியில வருகிறோம் தான் சொல்லி சொல்றேன். அதான் சொல்றேன், எங்க நிலைப்பாடு என்னங்கிறத டிசம்பர்ல அறிவிப்பேன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேல நான் தமிழ்ல தானே சொல்றேன்.